வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம CHICKEN GRAVY சிம்பிளாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு அரை கப்பு வந்து துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. நான் இது வந்து 2 ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா ஆட் பண்ணுறேன். ஏன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, இந்த பிரியாணி மசாலா என்வி நீங்கள் என்ன பண்ணினாலுமே அதில் உங்களுடைய கண்டென்ட்டுக்கு ஏற்றாப்புல அந்த அத்தனை ஸ்பூன் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 1 ஸ்பூன் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட சோம்பு வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு கொர கொரன்னு வந்ததுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் இல்லாட்டினா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட்டு மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் வந்து நம்மளுக்கு தேவையான மட்டனோ சிக்கனோ அதுக்கு தேவையான ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு ஸ்டார் பூ, கசகசா அரை ஸ்பூன், பட்டை, கிராம்பு இதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் எப்போதும் சின்ன வெங்காயம் தான் நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணுவேன். ஸோ அதுதான் வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அந்த சின்ன வெங்காயத்தை வந்து நான் வந்து 1 2ஆக கொர கொரன்னு ஆட்டி எடுத்திருக்கேன். ஸோ அது சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி எடுத்துக்கோங்க. நான் ஒரு சின்ன தக்காளி வந்து சின்ன சைஸ் தக்காளி வந்து ஒரு 3 எடுத்திருக்கேன். இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இல்லை எனக்கு தக்காளி வந்து அரிஞ்சு போட வேணாம், ஸ்லைஸ் பண்ணி போட வேணாம் அப்படின்னாக்கா நீங்கள் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஸோ பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி ஊற்றும் போது அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ நம்ம இப்படியே நம்ம ஸ்லைஸ் பண்ணி போட்டு வதக்கும் போது இதுவும் ஒரு வேறு விதமான டேஸ்ட்டு கொடுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே சேர்த்து பச்சை வாசம் போகிற வரை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நான் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்து பிரியாணி மசாலா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் உள்ள மசாலா வந்து நம்ம என்வி ஐட்டம் என்ன பண்ணினாலுமே அதை நீங்கள் வந்து உங்களுடைய கண்டென்ட்டுக்கு ஏற்றாப்புல ஸ்பூனு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அத்தனை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அதில் வந்து எல்லா விதமான வாசனை ஐட்டமும் நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ அதோட டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். பிரியாணிக்கு மட்டும்தான் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம சிக்கன் மட்டன் என்ன பண்ணினாலுமே அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் வந்து இப்போ 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் 3/4 கிலோ சிக்கனை ஆட் பண்ணி நல்லா ஒரு சிம்மில் வச்சு ஒரு நல்லா ஒரு பரட்டு பரட்டி ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறோம்.
ஸோ நம்மளுக்கு வந்து இப்போது வந்து ஜான்வரி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த வருடத்தில் சந்தோஷத்துடனும் ஆரோக்கியத்துடனும் கண்டிப்பாக சிறுவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரை நல்ல ஒரு சந்தோஷமான லைஃபு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். ஸோ நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு கப்பு தண்ணி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து உங்களோட கிரேவியோட கண்டென்ட்டை பொறுத்தது நீங்கள் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தண்ணியை ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்தால் போதுமானது. ஸோ வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு 75% வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த கிரேவி நீங்கள் செஞ்சுருப்பீங்க இல்லையா, மசாலா ஐட்டம் வந்து செய்கிறோம் இல்லையா, ஸோ அந்த மசாலா ஐட்டத்தை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் ஆட் பண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் உங்களுக்கு மிளகாத்தூள் பத்தலை, மசாலா வந்து கொஞ்சம் பத்தலை அப்படின்னாக்கா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்கேன். நாங்கள் கொஞ்சம் காரம் கொஞ்சம் தூக்கலாக சாப்பிடுவோம். ஸோ அதனால் மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணாம் அப்படின்னாக்கா நீங்கள் அதை வந்து டேஸ்ட்டு பார்த்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து மைல்டாக வந்து சிக்கன் கிரேவி வந்து இன்னுமே கொஞ்சம் லைட்டாக வச்சுக்கலாம். நம்மளோட வீட்டில் வந்து இருக்கிற எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்மளோட கண்டென்ட்டை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.